நாடகம் பேர் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு என் ஒய்ஃப் பார்க்குற ஒரே நாடகம் இதுதான். ஆக்சுவலாக அவங்க சீரியலாக பார்க்க மாட்டாங்க, இந்த சீரியல் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. என்ன டிஃபன் பண்ணீங்க இன்றைக்கி? நீ நம்ம வீட்டில் காலையில் வந்து தோசையும் தக்காளி வெங்காயம் போட்டு ஒரு சட்னி பண்ணுவாங்க ஒய்ஃபு. இருக்கிறதுல அவங்க ஒய்ஃபு சூப்பராக டேஸ்ட்டாக எல்லாமே பண்ணுவாங்க. பட் டேஸ்ட்டாக பண்ணி எனக்கு பிடிக்கிற ஒரே சட்னி தக்காளி வெங்காயம் காஞ்ச மிளகா, வேறு என்ன, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா மையாக அரைச்சிடுவாங்க.
உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை.
நல்லா மையனா குறை குறைன்னு அரைக்க மாட்டாங்க, நல்லா மையாக அரைச்சிட்டு அதை வேறு கொதிக்க வைப்பாங்க. கொதிக்க வச்சு செமையாக இருக்கும். எப்படி இருக்கிறது, சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் ஒய்ஃப் பண்ணுறதுலையே. காலையில் ஒரு 3 தோசை சாப்பிட்டேன், அவ்வளோதான். கீழே போய்ட்டு தம்பியை குளிப்பாட்டு அவங்களாம் தோசைலாம் தந்துட்டு இப்போ தான் ரெடி பண்ணிட்டு அவன் வாட்டர் பாட்டில் ஃபுல்லாக அவன் பிடிக்காத ஆஃப் டே ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலும் வாட்டர் பாட்டிலும் மேலே வந்து உட்காந்தேன். இப்போ தான் எங்கள் வீட்டில் காப்பி கண்ணி சாப்பிட்டியா?
இதோ சாப்பிட போகிறேன். உங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிட்டேன்.
தோசை நான் கீழே சூடி கூட இருந்தேன்.
தோசை சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன்.
வாங்க காஃபி சாப்பிட்லாம். I love always coffee, she is love always tea. நேற்று ஒரு பிரதர் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, நல்லா மழை காலத்தில் மூடியாக இருக்கிறப்போ என்ன பிடிக்குன்ட்டு. சில பேர் பஜ்ஜி போண்டா அதெல்லாம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஒரு பிரதர் காஃபி தான் பெஸ்ட்டுன்னாரு, இன்னொரு பிரதர் டீ தான் பெஸ்ட்டுன்னு இருக்காங்க. பட்டு நான் வந்து சப்போர்ட் பண்ணுறது காஃபிக்கு தான். ஏன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது டீ?
டீ. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நாங்கள் வந்து காஃபியே போட மாட்டோம் வீட்டில். நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறப்போ காஃபியே போட மாட்டோம்.
ஆ
போட்டாலும் அந்த இந்த காஃபி இருக்கு இல்லையா, நர்சூஸ், அந்த காஃபி மட்டும்தான்.
ஆமாம், நரசஸ் coffee.
Narsus coffee மட்டும்தான்.
Oh, filter coffee, filter coffee.
ஆமாம், மற்றபடிக்கு வந்து காஃபியே போட மாட்டோம் ரெகுலராக. டீ தான் எப்பவுமே.
ம்,
எப்பவுமே டீ தான் போடுவோம்.
அதான் உங்களுக்கு டீ பழகிருக்கு.
ஆமாம்.
எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா வந்து coffee lover. Any time first வந்து பீபரின்னு வாங்கியிருந்தாங்க தெரியுமா? லியோ காஃபி தூள், பீபரி சொல், லியோ காஃபி தூள் அதுதான் ஃபேமஸ்.
நர்சஸ் கிடையாது, லியோ காஃபி தூள் தான். கரெக்ட் கரெக்ட்.
எங்கள் சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா அம்மா அந்த லியோ காஃபி தூள் பீபரி நான் தான் போய் வாங்கின்னு வருவேன். இப்போ தான் என்னது இன்ஸ்டன்ட்டு காஃபியெல்லாம் வந்துடுச்சு. நீங்கள் என்ன தான் காஃபி சாப்பிடுங்க, ஃபில்டர் காஃபி ரொம்ப நல்லாயிருக்கும்ல. உங்கள் அம்மா பண்ணுவாங்க காஃபி கொட்டையை நைட்டில் வந்து தண்ணியில் ஊற்றி கலக்கி சுட்டு பவுட்ரு
காஃபி கொட்டை இல்லை, அந்த பவுடரில் வந்து அந்த இது பண்ணுவாங்க இல்லையா, ஃபில்டர் பண்ணுவாங்க இல்லையா, அதை பண்ணி வச்சுட்டு
ஃபில்டர் ஸ்டீலில் வச்சு. ஆமாம், அது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஒரிஜினல் காஃபி. இதெல்லாம் இன்ஸ்டன்ட்டு, பட் இதுவும் நல்லா தான் இருக்குது. மதியம் என்ன உங்கள் வீட்டில் ஸ்பெஷல் இன்றைக்கி? இப்போ நான் வேலை முடிச்சுட்டு உட்காந்தோம் ரெண்டு பேரும்.
சாப்பாடு.
பாட்டிக்கு இந்த பாட்டிக்கு ரொம்ப வேலை டைட் ஆகிடுச்சு. பேரன் வந்து பாட்டிக்கு பெண்டு கைலுது. Right, okay. இப்போ அடுத்து சமைக்கணும். என்ன வாங்கி வரணுமா காய்கறி?
ம்.
காய்கறி ஆமாவா?
ஆமாம் ஆமாதான்.
இருக்கிறத வச்சு பண்ணு. உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு குருமா பண்ணி விட்ரு.
இல்லை, உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு விற்கிது சாப்பிட்டு.
நான் பண்ணால் என் பையன் சாப்பிட மாட்டான். நான் சமையல் பண்ணால் என்வி பண்ணால் அவன் சாப்பிடுவான். வெஜிடேபிள் நான் பண்ணால் என் பையன் சாப்பிட மாட்டான். என் ஒய்ஃப் பண்ணால் சாப்பிடுவான். அவங்க பாட்டி பண்ணால் ரசம் அவங்க ரொம்ப பிடிக்கும் விக்கிக்கு இல்லை?
எல்லாமே பிடிக்கும் அவங்க பண்றது.
ஆமாம், உங்கள் அம்மா பண்ணுறது. ஏன்னா என் பையன் பிறந்து 7 வயசு வரைக்கும் எங்கள் அம்மா வீட்டில் தான், எங்கள் மாமியார் வீட்டில் தான் வளர்ந்தா போல. அப்போ 2 பேரும் வேலைக்கு போயிருந்தோம். எனக்கு சம்பளம் பயங்கரமான சம்பளம் 650 ரூபா. இவங்களுக்கு 750 ரூபா வாங்கி 750 ரூபா அவ்வளோதான் சம்பளம் நம்ம. அப்போது கையில் கொஞ்சம் ஃபைனான்ஸ் இது ஒன்றுமே இல்லை அப்போது. அதனால் 7 வருஷம் பாவம் எங்கள் அம்மா தான் பார்த்துருந்தாங்க குழந்தைய. 7 வருஷம் அது ஆக்சுவலாக சித்திரை மாதம் பிறந்தா அம்மா அப்பா கூட குழந்தை இருக்காதுன்னு ஒரு ஜாதகத்தில் இருக்குது. பட் எங்களை அப்படி தான் பழிக்கிடுச்சு எங்களுக்கு, அதான் உண்மை. சரி ஓகே, இருங்க மதியம் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். மேலே விட்டா
நான் வைக்கிறேன், இதை எடுத்துட்டு போ.
அது என்னது இது? போய் எங்கே சூடாக இருக்குது. காப்பியா?
இல்லை இல்லை, இது ஒரு ஹெர்பல் டீ.
கசாயம்
ஆஹா, இது ஆமாம்.
மருமகளுக்கா கொடுத்துட்டா மேலே போயிட்டு.
ஆ,
சரி என்ன வாங்கணும் சொல்லு, இதை எடுத்துன்னு போகிறேன். சரி முருங்காய் இரு, முருங்காய், கீரை, தக்காளி, பாலக்காய். கரெக்டா? என்ன எல்லாம் எழுதி கொடுப்பாங்க.
அங்கே போனோன்னா ஒன்று மறந்துடும்.
அங்கே போனால் அதை மறந்துடுது நம்மளுக்கு. சரி மேலே கொடுத்துட்டா
இருங்க இருங்க, நான்
அது சரி நான் ஒரு பாப்பா என்ன பண்ண பார்க்குறேன். அம்மாடி வாங்க, இதை கொடுத்துட்டு நான் கீழே போயிட்டு கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். அம்மாடி சொப்பா குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கான். சப்ப டீப் ஸ்லீப். ஏன் நான் கூட கடை பண்ணிட்டு இருப்பேன், ஜாலியாக தூக்கி வச்சுன்னு கொஞ்சிக்கின்னு. இப்போ தான் மூஞ்ச பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். ஒரு 10 வாட்டி தங்கம் கண்ணு நான் பார்த்தா ஈன்னு சிரிப்பான். அந்த சிரிப்புக்கு ஈடாகுமா? நம்ம கவலையெல்லாம் மறந்துடும். குழந்தை சிரிப்பு. நல்லா தூங்குறான். சரி கடைக்கு போயிட்டு தக்காளி முருங்கை வாங்கினா சொன்னாங்க. வாங்கி அப்பாடி, இந்த சனிக்கிழமை நல்லா சமைக்கிறதே பெரிய தலைவலியாக போச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஈஸி. சூரே என்ன பண்ணுறேன்? சரி நான் கடை கொண்டு வந்துட்டேன். கீரை வாங்க சொன்னான். காலையில் லக்ஷ்மி கீரை தரப்ப வாங்கியிருப்பேன். காலைல லக்ஷ்மி அகத்திக்கீரை கிடச்சிது, கொடுத்துட்டேன். பட் ஃபோன் வந்து வீட்டில் சார்ஜில் போட்டு போயிருந்தேன். ஸோ தான் எடுக்க முடியல. இப்போ நேராக போகிறோம். எல்லாம் சொன்னாங்க, ஞாபகம் இருக்குது. பட் வரப்போ தான் ஒன்று மறந்துடும், பார்த்துன்னு இருங்க. வாங்க போகலாம். நல்லா ரோடெல்லாம் காஞ்சிருக்கு. காலைல மழை பெஞ்சிச்சு. ஆனால் இந்த பக்கம் பாருங்கள், வானம் ஃபுல்லாக இருட்டுன்னு வருது. மறுபடியும் மழை பெய்யலாம். தக்காளி நல்லா இருக்கு. தம்பி தக்காளி எவ்வளோ ராஜா இன்னைக்கு? 1 கிலோ 24. ஓ கம்மியாக இருக்கும். சரி ஒரு கிலோ எடுத்துக்கலாம். முருங்காய் காலியா? என்ன கீரை இது?
இந்தா இது போடு, எவ்வளோன்னு பாரு. 2 கிலோ போடு.
2 கிலோ.
ஆ போட்டு 2 கிலோ போட்டு. இது என்ன கீரை? இது என்ன கீரை? அரைக்கீரையா? ஒரு கட்டு போட்டுரு.
சார் 60 ரூபாய்க்கு இருக்கு, அடி போட்டுறவா?
ஆ போட்டு போட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
50 ரூபாய்க்கு இருக்கு.
வேறு இது நான் பாம்பு சைஸில் நீட்டாக இருக்குது.
புடலங்காய்
புடலங்காய், அடே எங்கப்பா இவ்வளோ நீட்டாக இருக்குது. வேறு என்ன சொன்னாங்க மறந்துட்டேன்.
அது நாட்டு புடலங்காய்.
இப்போ வேறு என்னமோ சொன்னாங்க, ஞாபகம் வர மாட்டேங்குது. காலி முருங்காய் வேறு கடையில் வாங்கணும். வேறு என்னமோ சொன்னாங்களே, ஞாபகம் வர மாட்டேங்குது. ஒரே கடையில வாங்கலாம் பார்த்தா கடைசியில் வந்து முருங்காய் இல்லை. முருங்காய்க்கு இன்னொரு கடைக்கு போகணும். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காய் மட்டும் இங்கே வாங்குறியே, ஏன் நம்மக்கிட்ட தக்காளி வெங்காயம் வேணும்னு கேட்பாங்க. இப்போ இது வீட்டில் வச்சுட்டு தான் போகணும். இங்கே பக்கத்தில் நம்மளுக்கு பாருங்களேன், நம்ம எப்போ முருங்காய் தேவைப்படுதோ அப்போ முருங்காய் கிடைக்காது. 2-3 கடையில் போட்டால் எங்கேயுமே முருங்காய் இல்லைன்ட்டாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டேன் அரை கிலோமீட்டர். தேர்ப்பை மட்டும்தான் கிடைக்காது. ஓகே, கிடைக்குதான்னு பார்க்கலாம். மழை பெஞ்சு ட்ரைனேஜ் எல்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. முருங்காய் கிடைக்காம அலையிறேன் பாருங்க. நம்மளுக்கு டைம் இப்படின்னு பாருங்க. சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காது. இங்கே ஒரு கடை இருக்குது, இருக்கான்னு பார்க்கலாம். முருங்காய் இருக்கா சார்? ஏதோ கொஞ்சம் சுமாராக இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப சுமாராக இருக்குது. 12 ரூபா. உங்கள் ஊரில் இவ்வளோ தெரிஞ்சுக்கலாமா? போகலாம் வாங்க. வரேன் சார். வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லாம் வாங்கினேன். முருங்காய் கிருங்காய் எல்லாம் வாங்கினேன். வாழைக்காய் வாங்க மறந்துட்டேன். மறுபடியும் கடைக்கு போகணும். வீட்டுக்கு வந்தப்போ தான் ஞாபகம் வரும். சரி ஓகே. மாய் மாய் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, மாய்னு கூப்பிட்றீங்களா அப்படின்னான்ட்டு. நான் எப்படி சொல்கிறேங்க, நீங்கள் கூப்பிட்டீங்களா ஒய்ஃபேன், அம்மா இங்கே வாமா போமா அப்படி சொல்லுவீங்க இல்லையா நீங்கள். அது மாதிரி எங்களுடைய லாங்குவேஜில் மாயின்னா பொண்ணுங்களை மாயின்னுவோம், செல்லமாக கூப்பிட்றது. இது வரைக்கும் எங்கள் ஒய்ஃபை நான் பேர் விட்டு கூப்பிட்டதில்லை. அவங்களும் என்ன வாங்க போங்க கூப்பிடு, நான் அவங்கள மாயின்னுவேன், அவங்கள என்ன மாயின்னுவாங்க. அதே மாதிரி கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிடுச்சு. மாய் நீங்கள் கூப்பிட்டாலும் கேட்காது. காலிங் பெல்லும் கிடையாது. காலிங் பெல் வைக்கிறதே இல்லை நான். காலிங் பெல் வச்சா தலை தான் வலி, கிர்ன்னு அடிக்கும். நம்ம தூங்குறப்போ கைகளாம் கிடு கிடு கிடுன்னு ஆடும். அது காலிங் பெல்லை கட் பண்ணி எடுத்துட்டேன். சூரிய கொல்லப்படுவாங்க. மாய் மாய் ஆ ஆ அவன் கூப்பிட்றான். அவன் பவானி தான் கூப்பிடுவான். நானே பவானி கூப்பிட மாட்டேன், மாயின் தான் கூப்பிடுவேன். சரி அவங்க மேலே போகலாம். ஒரு பிரதர்ஸ் ஒரு கூட ஒன்று கட்டி விட்ருங்க, மேலே இருக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்ட்டு. நீ என்ன பண்ணுற? ஓடி வர? எங்கே ஓடுற? ஆ தண்ணி கொட்டுறதுக்கா? ஓ கொட்ட போறியா?
ஓ, தண்ணி ஊற்ற போறியா? சரி, புடி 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 புடி, மேலே போய் எல்லாம் வச்சுட்டு வரேன். சரி சரி, ஓகே சூரி. நான் கூப்பிட்டது உன் ஒய்ஃபுக்கு கேட்கல. அம்மா, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஏரியா இருந்து கிடையாது, காலம் வலிக்குது. எப்பா நான் தான் இங்கே இருந்தால் கேட்கும், மேலே இருந்தால் கேட்காது. நம்ம தலைவர் பாருங்கள், இது ஒரு சென்டிமெண்ட்டாக வச்சுருக்கிறது வாஸ்து. மாய் மாய் மாய். ஓ இல்லை, மேலே குழந்தை கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இல்லாட்டி கேட்டிருக்குமே, மேலே இருந்தால் கேட்காது. கொடியை வலிச்சிடும் எம்மாடி. ஓகே, தக்காளி வாங்கியாச்சு, கீரை வாங்கியாச்சு, கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்கியாச்சு. இந்த முருங்கைக்காய் விலை ஜாஸ்தியானு சொல்லுங்கள், கொஞ்சம் மெலிசாக தான் இருக்குது, குழந்தை அழுகுது. அவ்வளோதான். இப்போ வாழைக்காய் வாங்கிட்டு வந்து மறந்துட்டேன். மதியானம் தான் சமையல் நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு காரக்குழம்பு பண்ணிவிட்டு இதை வந்து பொரியல் மாதிரி பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் முருங்கைக்காய் போட்டு குழம்பு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஒன்றும் கிடையாது வீடியோவில், சும்மா அப்படி போகிறது வர்றது, வீட்டில் உங்கள் வீட்டில் என்ன நடக்குதோ அதே நம்ம வீட்டில் நடக்குது, அது வீடியோ எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you brothers and sisters. குழந்தை சத்தம் கேட்குது, அழுகுதா மாய்? ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.